மனைவியை சந்தோஷப்படுத்தணும், மனைவியை வந்து திருப்திப்படுத்தணும். ஏன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட நம்ம பல வீடியோவில் சொல்லிக்கிறோம், எண்பத்தி ஏழு சதவீத ஆண்கள் வந்து தன்னோட மனைவியை சந்தோஷப்படுத்துறதுல குறை உள்ளவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்தியாவுடைய முழு சர்வே. ஐம்பது சதவீத திருமணமான ஆண்கள் வரக்கூடிய காலங்களில் குழந்தையே கொடுக்கக்கூடிய அளவுக்கு தகுதி இல்லை, நூற்றுல ஐம்பது பேர் சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் நாற்பது சதவீத பெண்கள் வந்து ஒரு முறை கூட தன்னோட வாழ்க்கையில, முழு வாழ்க்கையில ஒரு முறை கூட உச்சக்கட்டத்தை பார்க்கல. ஆரோக்கியமான தாம்பத்தியம் இல்லாமல் ஆரோக்கியமான சமுதாயம் வரவே வராது. அவரு தான் ஆண் சிங்கம்னு சொல்லணும். குழந்தைங்க இருக்கிறவங்க எல்லாம் ஆண் சிங்கம்னு சொல்லி சொல்ல முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா சரியான முறையில் தாம்பத்தியம் வச்சுக்க முடியாது, எல்லா பொசிஷன்லையும் வச்சுக்க முடியாது. மனசுல ஆசை குறையுமான்னு கேட்டால் குறையாது. இப்போ இது எல்லாத்தையும் சரி செய்யறதுக்காக தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா MAA NATURALS. நான் உங்கள் ஷேக் மீரான். பல தடவை பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே இந்த வாலிப பசங்களுக்குலாம் திருமணம் பண்ணணும், சீக்கிரமாக மேரேஜ் ஆகணுங்கிற ஒரு பெரிய ஆசை இருக்குது. அந்த மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்னெல்லாம் தயாராகணும் அப்படின்னா காசு நல்லா சேர்க்கணும், கொஞ்சமாக செட்டில் ஆகணும், ஒரு வாடகை வீடாவது இருக்கணும், ஒரு ரெண்டு பெட்ரூம் வீடாவது இருக்கணும், வந்தால் தனி ஒரு அறை வேணும் அவங்களுக்கு, அவங்களோட ப்ரைவசி வேணும், அவங்க கொஞ்சம் நகை வாங்கி கொடுக்கணும், நல்ல ஒரு அவுட்டிங் கூப்பிட்டு போகணும், ஹோட்டல் கூப்பிட்டு போகணும், இதெல்லாம் எல்லாம் யோசிக்கிறாங்க. திருமணம் ரொம்ப நெருங்கும் போது தான் இன்னைக்கு வந்து மா நேச்சுரல்ஸோட ஞாபகம் வருது. மனைவியை சந்தோஷப்படுத்தணும், மனைவியை வந்து திருப்திப்படுத்தணும். ஏன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட நம்ம பல வீடியோவில் சொல்லிக்கிறோம், எண்பத்தி ஏழு சதவீத ஆண்கள் வந்து தன்னோட மனைவியை சந்தோஷப்படுத்துறதுல குறை உள்ளவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்தியாவுடைய முழு சர்வே. இந்த முழு உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது சதவீத, இது யூரோப்பியன் கண்ட்ரியோடைய ஒரு முக்கியமான ஒரு நாட்டு நாட்டுடைய ஒரு சர்வே என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட சர்வே, ஐம்பது சதவீத திருமணமான ஆண்கள் வரக்கூடிய காலங்களில் குழந்தையே கொடுக்கக்கூடிய அளவுக்கு தகுதி இல்லை, நூற்றுல ஐம்பது பேர் சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை. அதே போல் நாற்பது சதவீத பெண்கள் வந்து ஒரு முறை கூட தன்னோட வாழ்க்கையில, முழு வாழ்க்கையில ஒரு முறை கூட உச்சக்கட்டத்தை பார்க்கல. இது இந்திய குடும்ப பெண்களுடைய எண்ணிக்கை. இந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை இன்னைக்கு தாம்பத்தியம் அப்படிங்கிறது இருக்கு. தாம்பத்தியம் அப்படின்னா அது என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா அது வந்து ஒரு அறையில நடக்கிறது, அதை பற்றின அறிவுகளை சேகரிக்கிறது, அதை பற்றின தெளிவுகள் தெரிந்து கொள்வது வந்து அது ஒரு வெக்கப்படுறது, அது வந்து வெக்கப்பட வேண்டிய விஷயம் ஒன்று நினைக்கிறாங்க. இன்னொன்று அது நமக்கு தேவையில்லை, அது என்ன லைஃப்ல ஒரு பகுதி தானே, அது அதுவா முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நடத்துறாங்க. அதை அப்படியே கடந்து போயிடுறாங்க. நிச்சயமா நான் சொல்றேன், ஆரோக்கியமான ஒரு சமுதாயம் உலகத்துல வரணும் அப்படி சொன்னா அதற்கு முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க டாப்ல வச்சீங்க, ஒரு பத்து விஷயம் எடுத்துக்கங்க, அதை டாப்ல நீங்க வச்சீங்கன்னா ஆரோக்கியமான தாம்பத்தியம் இல்லாம ஆரோக்கியமான சமுதாயம் வரவே வராது. ஏற்கனவே பல வீடியோக்கள்ல நம்ம சொன்னதான் திரும்பவும் சொல்றோம். குறிப்பா பாத்தீங்கன்னா தாத்தா, ப பையன், பேரன் இப்படி இறந்து போன காலத்தை நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம், இயற்கையான மரணங்கள். இந்த காலம் எப்படி இருக்குன்னா ஒரு பெரிய வல்லுநர் சொல்றாங்க, நம்மளுடைய பேரன் இறந்து போகிற தாத்தா கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு காலம். அந்த அளவுக்கு உணவு பழக்க வழக்கத்தில் வந்து வெறும் வாய்க்கா நாக்கு நாக்குக்காக மட்டும், வெறும் வயிற்று நிரப்பணும்னு மட்டும் சாப்பிடக்கூடிய காலத்தில் நம்ம இருக்கிறோம். வெறும் வயிற்று நிரப்புனா போதும், நம்ம காலைல எழுந்துச்சு இன்னைக்கு என்ன சாப்பிடணும். நம்ம ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே போனோம்னா நமக்கு தெரியும், நம்ம நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தெரியும், நம்ம தாய் தகப்பன் நமக்கு என்ன உணவு கொடுத்தாங்க அப்படின்னா நல்ல சூப்பராக ஒரு சுண்டக்காய் குழம்பு, பாவக்காய் குழம்பு, பாவக்காய் பொரியல், சுண்டக்காய் பொரியல், இந்த மாதிரி பார்த்து பார்த்து காய்கறியும் நம்மகிட்ட வந்து அந்த கசப்பான உணவுகளையும் நமக்கு வந்து விரும்பலனா கூட திணிச்சாங்க. அதே போல் நம்மளுடைய சமையலுடைய அந்த அந்த முறையும் வேறையா இருந்துச்சு. மண் சட்டியில் சமைச்சாங்க, அடுப்பில் சமைச்சாங்க. இன்னைக்கு எல்லாமே மாறி போச்சு. அதாவது வந்து ரீஃபைண்ட் ஆயில் அப்படிங்கிறத வந்து ஆரோக்கியம்னு சொல்லி ஆரோக்கியமான ஆயில்கள் வாங்கிட்டு இருந்த நம்மளை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி இன்னைக்கு வந்து நோய், இந்த ஆயில் மட்டும் சாப்பிட்டா போதும் நமக்கு நோய் வந்துடும். அப்படி இருக்கக்கூடிய ஆயில்களை இன்னைக்கு நம்ம தினசரி மூணு வேளையும் வந்து சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மோசமான காலகட்டங்களில் இதற்கு ஒரு சப்போர்ட், அதாவது வந்து ஒரு ஆல்டர்னேட் ஒரு உணவு வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணுங்கிற ஒரு நிர்பந்தத்தில் நம்ம இருக்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னால், நான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஒரு அழகான ஒரு குடும்பம் அப்படிங்கிறது ஆரோக்கியமான தாம்பத்தியத்திலிருந்து மட்டும்தான் அதை ஆரம்பிக்க முடியும். குறிப்பாக வந்து ஒரு கணவன் வந்து மனைவியை சந்தோஷப்படுத்துகிற விஷயத்தில் இடம் வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, மற்ற விஷயங்கள்லாம் வாங்கி கொடுக்கறது இருக்கு, இது ரொம்ப அவசியம். இதோட பெரிய அவசியம் நல்ல தாம்பத்தியம் கொடுக்கறது. ஒரு மனைவி கிட்ட ஒவ்வொரு முறையும் உச்சக்கட்டத்தை அவங்க பார்க்க வைக்கிறது, இது வந்து கணவன் மேலே ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. கடந்து போயிட முடியாது ஒரு கணவன். ஏன்னா மற்ற எல்லா தேவைகளையும் ஒரு அப்பாவா, ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா ஒரு பெண்ணுக்கு ஒருத்தர் பூர்த்தி செஞ்சிட முடியும். ஒரு ஜோக் சொல்லா கூட சந்தோஷப்படுத்திடுவான், அது யார் வேணா சொல்லலாம் அது. ஆனால் உடல் ரீதியாக சந்தோஷப்படுத்துறது அது கணவனால் மட்டும்தான் முடியும். அதுதான் நல்ல முறையும் கூட. அப்போ அந்த முறையில் இருக்கக்கூடிய அந்த கணவன் அதை பூர்த்தி செய்யறதுக்காக தன்னோட உடல் வலிமையை உருவாக்கிக்கிறது அவர் மேலே மிகப்பெரிய பொறுப்பு. நீங்கள் நல்லா இந்த வீடியோ பார்க்குறவங்க, நீங்கள் எண்பத்தி ஏழில் இருக்கீங்களா இல்லை பதிமூணில் இருக்கீங்களாங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும். உங்களுக்கு தெரியும் நேற்றைய நாள் உங்களுடைய தாம்பத்தியம் எப்படி இருந்துச்சு, இன்றைய நாள் உங்கள் உணவு என்னவா இருந்துச்சு அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம இன்னைக்கு என்ன சாப்பிட்டு இந்த வீடியோ பார்க்கக்கூடிய இன்னைக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம நரம்புகளுக்கு, தசைகளுக்கு, ரத்த ரத்த ரத்தத்துக்கு என்ன சாப்பிட்டுன்னு யோசிச்சு பாருங்க. இன்னும் சில ஆண்கள் என்ன நினைக்கிறாங்க, எனக்கு தான் குழந்தை இருக்கே, நான் நல்ல ஆம்பளை சிங்கம், ஏன்னா வந்து ஆம்பளை தாம்பை அப்படி சொல்றாங்க. அதெல்லாம் இல்லை. குழந்தை இருக்குது, மொட்டிலிட்டி ஒரு சரியான தர ஒரு தரத்தில், ஸ்பெர்ம் கொஞ்சம் தரத்தில் இருந்தால் குழந்தை பிறந்துடும். ஆனால் நீண்ட நேர தாம்பத்தியம், ஒரு உச்சக்கட்டமான தாம்பத்தியம், இரண்டாவது முறை மூன்றாவது முறை செய்கிற அளவுக்கு ஒரு உடல் தகுதி, எல்லா பொசிஷன்லையும் பண்ணக்கூடிய ஒரு உடல் தகுதி இருக்கே, அது வந்து நல்ல உணவுகள் மூலியமாகவும் நல்ல நரம்பு பலமாக இருக்கிறது மூலியமாக மட்டும்தான் நடக்கும். அது அவரு தான் ஆண் சிங்கம்னு சொல்லணும். குழந்தைங்க இருக்கிறவங்க எல்லாம் ஆண் சிங்கம்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா குழந்தைங்கிறது பொதுவாக இறைவன் கொடுக்கறது. இருந்தாலும் அது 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 ஒரு அது மட்டும் ஒரு உடல் தகுதி கிடையாது. அது வந்து ஒரு ஆம்பளையா இருக்கிறதுக்கான தகுதிகள் கிடையாது. அதனால அந்த விஷயம். அதே போல் சுகர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிட்டாங்கன்னா, நான் பேரனை பார்த்துக்கிறேன், பேத்தியை பார்த்துக்கிறேன்னு அப்பா ஒரு வீட்டில் இருக்காங்க, இப்போ அம்மா ஒரு வீட்டில் இருக்கிறாங்க. அப்படி அவங்க வாழ்க்கை எனக்கு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், இதுக்கப்புறம் கணவன் மனைவி வந்து இணையிறது கிடையாதுன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் கிடையாது. நம்ம எப்படிப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்திருக்கோம் அப்படின்னா, எண்பது வயசுக்கு மேலே உள்ள ஆண் பெண் தாம்பத்தியம் வச்சிருந்த அந்த சமுதாயத்திலிருந்து நம்ம வந்திருக்கிறோம். ஒரு ஐம்பது வருஷம் கூட கடக்க கடக்கலை, அதுக்குள்ள நம்ம வந்து ரொம்ப ஒரு மோசமான கால சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த அட்மாஸ்பியர் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு தாத்தா இன்னைக்கு சினிமாவே காட்டுது, தாத்தாவும் பாட்டியும் வந்து தனியாக ரூம்குள்ளே போகிறத வந்து பேரை வந்து கிண்டலாக பார்க்கறது, பையன் பசங்க வந்து கிண்டலாக. இப்போ கூட ஒரு படம் வந்துச்சு, அந்த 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 படத்தில் வந்து நடிகையை வந்து கூப்பிடுறாரு, அவன் பையன் வந்து தடுக்கிறான், நீ வந்து இதுக்கு முன்னாடி ரூமுக்கு போகும்போது என்ன நடந்துச்சு தெரியும், இது உனக்கு வயசாயிடுச்சு, இப்போல்லாம் நீ தேவை, இது இதெல்லாம் வந்து ஒரு தப்பான சொல்லுவாங்களே ஒரு பரப்புரையாக இருக்கு. தாத்தா பாட்டிங்கிறது உறவுகளில் தான். ஆனால் அவங்க வயசுக்கு எப்படி உணவு உணவு எப்படி ஒரு மனிதனுக்கு, தண்ணி எப்படி ஒரு மனிதனுக்கு தேவையோ அது போல தாம்பத்தியம் இருக்கு, அது ஒரு மனிதனுக்கு ரொம்ப அவசிய தேவை. அது ஒரு ஒரு அழகான வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு பெரிய இணைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது கடைசி காலம் வரைக்கும் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அதற்கான உடல் தகுதியை உருவாக்கிறதுக்கும் ரொம்ப அவசியம். அதே போல் சுகர் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக அவங்களால ஒன்றுமே முடியாது, அவங்களால வந்து அவங்களுக்கு எரெக்ஷன் இருக்காது, எரெக்ஷன் லாஸ் ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா சரியான முறையில் தாம்பத்தியம் வச்சுக்க முடியாது, எல்லா பொசிஷன்லையும் வச்சுக்க முடியாது. மனசில் ஆசை குறையுமான்னு கேட்டால் குறையாது. இப்போ இது எல்லாத்தையும் சரி செய்யறதுக்காக தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா MAA NATURALS ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சாதாரணமாக ஒரு கணவன் மனைவி ஆரம்பித்த ஒரு கம்பெனி இன்னைக்கு உலகத்தில் பதிமூணு நாடுகளில் வந்து பறந்து ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்குன்னே சொல்லலாம். இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. இனிமேல் குழந்தை கிடைக்காது, இனிமேல் குழந்தை கிடையாது, இனிமேல் உங்களுக்கு ஐவிஎஃப் தான், டெஸ்ட் டியூப் பேபி தான் சொன்ன குடும்பங்களுக்கு, தம்பதிகளுக்கு ஒரு தம்பதி இருபத்தெட்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணி குழந்தை இல்லை, அவங்க நம்ம பிளாட் மூலியமாக அவங்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தம்பதிகளுக்கு குழந்தை கிடைச்சிருக்கு. அது நம்மளோட டாக்டர்ஸும் இருக்கிறாங்க. அந்த டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடி உள்ள அந்த சீமன் டெஸ்ட், அப்புறம் அந்த அனல் அனாலிசிஸ், அப்புறம் கிளினிக்கல் எங்கள் ப்ராடக்ட் சாப்பிட்டதுக்கு பிறகு உள்ள டெஸ்ட் ரெண்டுத்தையும் பார்த்தோம். அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான காப்பிகள், அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கஸ்டமர்ஸ் பேஷண்ட்டுடைய டேட்டாஸ் எங்கள்கிட்ட இருக்குது. அவங்க முன்னாடி எப்படி இருந்துச்சு, பின்னாடி எப்படி இருக்குது அவங்களுக்கு அப்படி சொல்லி அவ்வளோ மாற்றங்கள். என்னன்னு சொன்னால் இது வந்து நாங்கள் ஒன்றும் வித்தியாசமாக கொண்டு வரல. இறைவன் இயற்கையாக கொடுத்த பொருள்களை மன்னர்களும் அதிபர்களும் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய, விஐபிஸ் மட்டும் சாப்பிடக்கூடிய உணவுகளை நாங்கள் ஒரு பக்குவமாக சரியான முறையில், சரியான அளவுகோலில், சரியான டோசேஜில் அஸ்வகந்தா, ஷிலாஜித்து, கோக்ஷுரா, சதாவரி, பூனைக்காளி விதை, ஓரிதழ் தாமரை, இந்த மாதிரி ஒரு இருபத்தி ஆறு மூலிகைகளை கலந்து நல்ல முறையில் கொடுத்துருக்கோம். முதல் முதல் முறையாக உலகத்தில் வந்து லேகியமாகவோ மாத்திரையாவோ இல்லாமல் முதல் முறையாக நாங்கள் வந்து பவுடராக கொடுத்துருக்கோம். இன்றைக்கி சக்ஸஸும் ஆகிருக்கிறோம். பதிமூணு நாடுகளில் வந்து முடிஞ்சால் கேஷ் ஆன் டெலிவரியே கொடுக்க முடியும் எங்களால். உலகத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு நம்மள்ட்ட கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஆறு வருஷமாக ஆன்லைனில் மட்டும் விற்றுக்கிட்டு இருக்கோம். இதில் என்னென்னா ஆன்லைனில் விற்றுட்டு இருக்கிறது என்னென்னா, ஒரு ட்ரஸ்டான பொருள், ஒரு நம்பிக்கையான பொருள் இல்லைன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஆன்லைனில் வந்து தாக்கு பிடிக்க முடியாது. தப்பான பொருளை விற்றோன்னா கண்டிப்பாக வந்து கஸ்டமரே வந்து கேவலப்படுத்திடுவாங்க ஆன்லைனில். இன்றைக்கி ஆறு வருஷத்துக்கு மேலே வந்து கடந்து போயிட்டு இருக்கோம். இன்னொரு முக்கியமான நோய் நம்மகிட்ட இருக்குது. இன்றைக்கி வந்து நல்ல தாம்பத்தியம் வேணும் அப்படின்னா மாத்திரை போட்டு நான் எட்டு ஹவர் ஸ்டாண்ட் பை இருக்குது, ரெண்டு ஹவர் மூணு ரெண்டு தடவை மூணு தடவை பண்ணலாம், இது இருக்குது. இது வந்து ஒரு நோய்க்கு இன்னொரு நோய் வந்து மருந்தாக ஆகாது. அது சில்டினாஃபில் டிடாஃபில்ங்கிறது இருக்குது. அது கார்டியாலஜிக்காக சாப்பிட்ற மருந்து. அது ரத்த ஓட்டத்தை வேகப்படுத்துறதுக்காக, இதய துடிப்பை வேகப்படுத்துறதுக்காக சாப்பிடக்கூடிய ஒரு மருந்தை நம்ம இன்னைக்கு வந்து செக்ஸுக்காக எடுத்துக்கிறோம்னு சொன்னால் இது மிகப்பெரிய நோய். ஒரு காலம் வரும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
உங்களுக்கு இந்த ஒரு மாத்திரை போட்டுட்டு இருந்தவங்க ரெண்டு மாத்திரை, ரெண்டு மாத்திரை போட்டிருந்தவங்க எம்ஜி கூட்டிகிட்டே இருக்கணும். ஃபிஃப்டி எம்ஜிங்கிறது ஹண்ட்ரட் எம்ஜியாக மாறும், டென் எம்ஜிங்கிறது டுவெண்ட்டி எம்ஜியாக மாறும். ஒரு காலம் வரும் மாத்திரை போடலைன்னா உங்களால் அவன் செக்ஸ் வச்சுக்க முடியாது. அதுக்கப்புறம் ஒரு காலம் வரும் மாத்திரை போட்டால் கூட செக்ஸ் மேலே ஆசையே இருக்காது. அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துடும். அதை விட்டு நிச்சயம் இது வந்து ஒரு நோய். அது அதை விட்டு நீங்கள் இயற்கையான முறையிலேயே நீண்ட நேர தாம்பத்தியம், நல்ல எரெக்ஷன் கிடச்சி நல்ல ரெண்டு தடவை மூணு தடவை பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு சக்தி வேணும்னா நிச்சயமாக நம்ம ப்ராடக்ட்டை நீங்கள் பயன்படுத்துங்க. நோயாளிகளாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த ப்ராடக்ட் நினைக்காதீங்க. ஒவ்வொரு ஆம்பளையும் இந்த ப்ராடக்ட் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் பார்ப்பீங்க. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் இருந்தாங்களோ அந்த சமுதாயத்தை வந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சக்தியை பார்க்கலாம். உங்கள் மனைவியை ஆச்சரியப்பட்டு கேட்குற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தை நீங்கள் கண்ணு முன்னாடி பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் கம்பெனி வளர்ந்துருக்குன்னு சொன்னால் அந்த இரண்டு பேரும் இணையும் போது ஏற்பட்ட அந்த பிரார்த்தனைகள் தான் இன்றைக்கி நம்ம கம்பெனி இவ்வளோ பெருசாக வளர்ந்ததுக்கான முக்கியமான காரணம். அதுபோல் பெண்களுக்கும் நம்மளோட ப்ராடக்ட் இருக்குது. பெண்களுக்கு மிஸ் பெர்ஃபெக்ட் உமன் வெல்னஸ் சொல்லி அவங்க மாதவிடாய் பிரச்சனை, இர்ரெகுலர் பீரியட்ஸு, வெள்ளைப்படுதல், அவங்களுக்கு நீர்க்கட்டி, குழந்தையின்மை பிரச்சனை, என்னெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஏஜ் அட்டன் ஆனதுலேருந்து என்னென்ன பெண்மை பிரச்சனை வருமோ அத்தனை பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வாக இயற்கை மூலிகைகள் கலந்த, அவங்களுக்கு இருபத்தஞ்சி ப்ளஸ் மூலிகைகள் கலந்த நல்ல ஒரு ப்ராடக்ட் நம்மள்ட்ட இருக்குது. ஆண்கள் பெண்கள் சாப்பிடும்போது நீங்கள் ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த சமுதாயத்துக்கு நம்ம அப்படியே பேக் ஒரு டைம் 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 ட்ராவல் பண்ண மாதிரி இருக்கும். அதே போல் வரக்கூடிய சந்ததிகள் ஆரோக்கியமான சந்ததியாக உருவாக்கலாம். நீங்களும் சாப்பிடுங்க, மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.